அவங்க ஃபுல்லாகவே பொய் தான் பேசுகிறாங்க. அவங்களதுல வந்து அவங்க பேசுகிற விஷயம் எதுவுமே உண்மை கிடையாது.
ஓகே, அவங்க சொல்கிறாங்களே பெண் என்பதால் தான் எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே.
ஸோ விஜய் அண்ணா சொல்கிறதும் அதுதான். இங்கே வந்து போஸ்டிங் முக்கியம் இல்லை. நீங்கள் யார் மக்களுக்கு, அவங்க மக்களுக்கு என்ன சேவை செஞ்சாங்க? ஏதாவது ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு அவங்க சேவை செஞ்ச மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க செய்யவும் கிடையாது. அவங்க பண்ணது எல்லாமே ரீல்ஸ் மட்டும்தான் பண்ணாங்களே ஒழிய மக்களுக்கு சேவை எதுவுமே பண்ண கிடையாது. ரீல்ஸ் மோகம் ஒரு ப்ராப்ளங்கிறனால எல்லாம் போஸ்டிங் கொடுத்துட மாட்டாங்க. அப்படி பார்த்தா ஒரு பாலாஜி அண்ணனுக்கு கூட போஸ்டிங் கொடுக்கலையே, தாடி பாலாஜி கூட. அவங்க சொல்லணும், அதுக்கான ப்ரூஃப்ஸ் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் வெறும் ரீல்ஸ் போட்டால் நான் ஒரு ப்ராப்ளமாக இருக்கேன், எனக்கு போஸ்டிங் என்ன அப்படி கொடுப்பாங்க? அதை கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் டிஎம்கே ஆப்போசிட் பண்ணுறாங்களோ அவங்களாம் பிஜேபி. நீங்கள் எந்த செயல்பாடுமே பண்ணலீங்க. நான் தான் சொன்னேன், சும்மா ரீல்ஸ் போட்டதோட சரி, அவங்க எந்த செயல்பாடுமே கட்சிக்குன்னு அவங்க எந்த ஒர்க்கும் பண்ண கிடையாது.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in GST OMR ECR with 100% bank loan and 100% return on investment within 6 to 7 years.
Taste Daily. Taste the Daily.
Citifox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கொங்கு மண்டல செயலாளர் அருண் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து மாநாட்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய பேசுபொருளானது கோயம்புத்தூரில் நடந்த பூத் கமிட்டி மீட்டிங் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த செயல்பாட்டுக்கு அப்புறம் கொங்கு மண்டலம் எப்படி இருக்குது?
ஸோ தலைவர் விஜய் அண்ணா வந்துட்டு போனதுக்கப்புறமே நீங்கள் வந்து அந்த ஏர்போர்ட்லேருந்து அந்த பூத் கமிட்டி நடந்த அந்த காலேஜ் வரைக்கும் அந்த டிராஃபிக் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அங்கே வெளியே வந்தது எல்லாமே வந்து விஜய் அண்ணாவை பார்க்கணும் அப்படிங்கிற வந்தது தான். அது போக உள்ளே இருந்தவங்கெல்லாம் அவங்கெல்லாம் காலையிலேயே உள்ளே போயிட்டு அவங்க பார்கோடை வச்சு ஸ்கேன் பண்ணி, ஏன்னா அங்கே நிறைய ப்ராசஸ் இருந்தங்காட்டி நிர்வாகிகள், கட்சி சார்ந்த நிர்வாகிகள் எல்லாமே அங்கே காலேஜுக்குள்ளே தான் இருந்தாங்க. ஸோ வெளியே இருந்த க்ரௌடு மட்டும்தான் அது. இதை பார்த்ததுக்கப்புறம் கொங்கு பெல்ட் வந்து பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அவங்களுக்கு தான் வந்து கொங்கு பெல்ட்னாலே ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ லாஸ்ட் எலெக்ஷனில் பிஜேபி இந்த ஏடிஎம்கே அலையன்சஸ்னால கொஞ்சம் டிஎம்கே சைடில் கொஞ்சம் ஃபேவராக வந்துச்சு. அதை தாண்டி இன்றைக்கி கொங்கு பெல்ட் அப்படின்னாலே விஜய் அண்ணா தான், tvk தான் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதை வந்து யாருனாலே நீங்கள் இங்கே இருக்கீங்க, சென்னையிலேருந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறவங்களுக்கே அந்த விஷயம் வந்து நல்லா தெரியும். ஸோ அங்கே இருக்க மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க எல்லாத்துக்குமே வந்து அது எலெக்ஷன் பேஸ் பண்ணி பார்க்கல அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஆழ்ந்த ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க tvk?
Coimbatore நம்ம சொல்ல முடியாது. பேசிக்காக கொங்கு பெல்ட் எடுத்துட்டிங்கனாலே நீங்கள் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இதை எடுத்து ஃபுல்லாகவே எடுத்துட்டிங்கனாலே அவங்க சைடில் இருக்க நிர்வாகிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. ஸோ ரெஜிஸ்டர் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களோட ரெஜிஸ்டர்டு நிர்வாகிகளே 1 கோடி தாண்டி போயிடுச்சு. அப்படிங்கிறப்போ எல்லா பூத்தர்ஸ்க்குமே வாலண்டியர்ஸ் உள்ளே இருக்க அந்த பூத் கமிட்டி உள்ளே உட்கார்ற ஆள், வெளியே கேன்வாஸ்க்கு உட்காடுறீங்க, அது எல்லாத்தையுமே எப்படி பண்ணணும், அவங்க போய் மக்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஓகே, 2026 உங்கள் கணிப்பு என்ன?
கணிப்புங்கிறத என்னோட கணிப்புங்கிறதோட மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். இங்கே மாற்றம் வேணும், அந்த மாற்றம் விஜய் அண்ணானால தான்.
ஓகே, இப்போ நாங்கள்லாம் வந்து விஜய் அவர்களை நடிகராக தான் பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சற்று க்ளோஸாக அவர் ஒரு தலைவராக ஒரு ஸ்டேஜில் பார்த்துருக்கீங்க.
முதல்ல அவர் பேசின விஷயம், அதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள்லாம் இதை கவனிப்பீங்களான்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற சொல்கிற விஷயம், அந்த செல்லங்களா தங்கங்களா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நேரடியாக பார்க்கறதுக்காக கேட்க?
உண்மையிலேயே ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸ் அதெல்லாமே. ஸோ எல்லாத்துக்குமே அந்த ஒரு விஷயம் இருக்கிறது. விஜய் அண்ணானால எல்லாருமே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்த ஒரு நபர், ஒரு தலைவராக மக்களுக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு, அவரோட இன்கம் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு நம்ம இன்றைக்கி ஸ்டேஜஸ்லேயும் நேர்லேயும் பார்க்குறோம். அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த செல்லங்களா அந்த மாதிரி சொல்லையிலே நமக்கு இப்போ நம்ம நீங்கள் நார்மலாக சொல்லையிலே நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான் க்ரியேட் ஆகும். அதை அவர் நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம கண் கூட பார்க்கல அந்த மூமெண்ட்லாம் வேறு லெவல் தான். அது அதோட வெளிப்பாடு தான் வந்து அந்த மரத்துலேருந்து மேலே குதிச்சது, இதெல்லாமே பண்ணுறதுக்கு காரணம் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான்.
இப்போ விஜய் அவர்களை பொறுத்தவரையும் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள்லாம் அவரை என்ஜாய் பண்ணுறீங்களோ, எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் அவரை அட்மைட் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி அவர் வெளியில் வரும்போது அவரை ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், அவர் சொன்னதுக்கு அப்புறமும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறது, அவரை வழிமறித்து நிற்கிறது, பொதுமக்களுக்கு சற்று இடையூறு பண்ணுறது, அந்த மாதிரியான சில சர்ச்சையான விஷயங்கள் விஜய் சுற்றியுமே இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை ஏன் உங்கள் சைடில் இருந்துமே அதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியலையா?
கண்ட்ரோல் பண்ண முடியலையாங்கிறத விட இங்கே இருக்க க்ரௌடு வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா போலீஸ் இருக்குது. ஸோ விஜயண்ணா முன்கூட்டியே சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் இப்போ உதாரணத்துக்கு மதுரை போகையில் கூட அவர் காலையில் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பிலே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து தான் கிளம்புறாரு. அப்போ அவர் அங்கே வராரு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கூட்டம் வரும், சரி தெரியுது அப்படின்னா அப்போது அந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிறது முன்கூட்டியே போலீஸ் டிபார்ட்மெண்ட் தெரியும். ஸோ அங்கே அதுக்கான ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எடுக்க வேண்டியது யார் கையில் இருக்குன்னா போலீஸோட கையில் தான் இருக்குது. ஸோ இதை ஒரு கட்சியாக இன்றைக்கி tvk வந்து அதிகாரத்தில் இல்லை. இப்போ இது அதிகாரத்தில் இருக்க ஒரு கட்சியை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் நிர்வாகிகளால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா அக்செப்டபிள். ஸோ இன்னும் வந்து ஃபஸ்ட் எலெக்ஷன் இனிமேல் தான் ஃபேஸ் பண்ண போகிறோம், இனிமேல் தான் அதிகாரத்துக்கு வரப்போகிறோம். அப்படி இருக்கப்போ இவ்வளோ க்ரௌடு வரப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்க அதை பார்த்து ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ ரோட்டில் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் அதை கரெக்டாக பேரிகார்ட்ஸ் போட்டு கரெக்டான ப்ரொடெக்ஷன் கொடுத்து பண்ண வேண்டிய காவல்துறை அதை வேடிக்கை பார்க்குது. இதை தாண்டி மற்ற ஸ்லீப்பர் செல்ஸும் நிறையா உள்ளே இருக்காங்க. அவங்க பண்ணுற வேலைகளும் விஜய் அண்ணாவோட பேருக்கு எடுக்கணும், டிவிக்கு ஒரு பிளாக் மார்க்கை கொண்டு வரணும் அப்படிங்கிறனால வாண்டடாக பண்ணுற நபர்களும் நிறையா இருக்காங்க. ஸோ அதை வந்து இவ்வளோ மக்கள் கூட்டத்தில் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறது காவல்துறை. ஆனால் அவங்க வந்து அவங்க யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அவங்கள கை கட்டி வேடிக்கை பார்க்குற நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு கொடுக்குற ஆர்டர்ஸ் தான் அவங்க ஃபாலோ பண்ண முடியும்.
ஸோ நீங்கள் உங்களை பார்க்கும்போது ரொம்ப யங் ஏஜாக இருக்குது. ஸோ நீங்கள் முதல் முதலாக வீட்லேயோ இல்லை மற்ற நண்பர்கள்ட்டையோ நான் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க?
எல்லார் பக்கமுமே சப்போர்ட்ஸு, எல்லாருமே வாழ்த்துக்கள் தான் சொன்னாங்க. யாருமே 99% வந்து யாருமே அதுக்கு வந்து ஆப்போசிஷன் யாருமே பண்ணல. இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேயுமே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ டிஎம்கே சைடில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் வாக்கெல்லாம் அவங்க சைடில் தான் இருக்குது அப்படிங்கிறது அதெல்லாமே இப்போ வந்து விஜய் அண்ணா வந்து அடிச்சு தூள் கிளப்பி போயிட்டுருக்காரு. எல்லாமே அவங்க சைடு தான். என் சைடில் இருக்க எல்லா முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே tvk தான். மற்றபடி நம்ம சும்மா போகிறோம்னாலே இந்த தடவை எங்கள் ஓட்டு tvk தான். ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிறனால அவங்க ஃபேமிலியில் இருக்க அவங்க தாத்தா பாட்டி முதல் கொண்டு இவ்வளோ நாள் இவங்களுக்கு கொடுத்துட்டோம், என்னத்தை பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல, இவருக்கு இந்த தடவை இவருக்கு தான், யார் சொன்னாலும் சரி நாங்கள் இவருக்கு தான் பண்ண போகிறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ மற்ற டைம்லலாம் சொல்ல மாட்டாங்க அவங்க யார் ஓட்டு போடுறாங்கிறத. அது முக்கியமாக வந்து பழைய ஆட்கள், அதாவது ஒரு 45 50 ஏஜுக்கு மேலே இருக்கீங்க சொல்ல மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கே சொல்ல மாட்டாங்க அவங்க யாருக்கு ஓட் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் இப்போ வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. நம்மகிட்ட நம்ம போய் நம்மளை பார்த்தாலே சரி இவங்க tvk supporters தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க. நம்ம அவங்கள போய் கேட்க வேண்டியதெல்லாம் இல்லை, அவங்களே வந்து அது அவங்க மனசுலேருந்து வெளியே வருது. ஸோ நம்மளுக்கு இங்கே ஒரு தலைவர் வேணும், புது தலைவர் வேணும். ஸோ நிறைய விஷயங்களை மாற்றம். அது கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதெல்லாமே அவங்க மாறணும்னு நினைக்கிறாங்க. அது குறிப்பிட்ட இந்த 10 வருஷத்தில் அவ்வளோ பிரச்சனைகள் நார்மலாகவே இருக்குது. ஸோ மற்ற நாட்கள், மற்ற இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டெவலப்மெண்ட்டோட அந்த பிரச்சனைகளோட டெவலப்மெண்ட் சொல்கிறேன், ஏரியா டெவலப்மெண்ட்டில். ஸோ இப்போ வந்து அதோட க்ரோத் வந்து ரொம்ப வீரியமாக இருக்குது.
பிரச்சனைகள் தான் அதிகமாகிட்டு இருக்கு நாளுக்கு.
பிரச்சனைகள் அதிகமாகிட்டு தான் இருக்குது.
ஓகே
எவ்வளோ கொலைகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸில். ஸோ மாதத்துக்கு 1 2 அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிருக்குல்ல, அதை வந்து கண்ட்ரோல் வந்த நிலைமை இல்லை. ஸோ எல்லாமே கொங்கு பெல்ட்டில் இருக்கீங்க எல்லாருமே ஒரு அச்சத்தில் தான் இருக்காங்க. ஸோ இதை மாறணும் அப்படிங்கிறப்போ இங்கே ஆட்சி மாற்றம் தான் இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது அவங்க நல்லாவே புரியுது. அந்த தீர்வை விஜயண்ணானால தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு மனசில் ஒரு பதிஞ்ச விஷயமா இருக்குது. ஸோ அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே
விஜயண்ணா தான் அடுத்தது.
ஓகே. இப்போ நீங்களே சொன்ன மாதிரி கொங்கு பெல்ட்டுன்றதே ஏடிஎம்கே பிஜேபி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு ஏரியா. ஸோ இப்போ மறுபடியும் இருவருமே கூட்டணி அமைச்சு என்டிஏ கூட்டணி தான் அங்கே போட்டியிட போகுது. இப்போ இதில் அவங்களோட போட்டியிட்டு tvk ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? எந்த அளவுக்கு தொண்டர்களோட சப்போர்ட்டும் மக்களோட சப்போர்ட்டும் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அவங்களோட கூட்டணியே போன தடவை தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே இந்த கூட்டணி, பிஜேபி கூட்டணி தான், ஏடிஎம்கே. ஸோ சப்போஸ் பிஜேபி இல்லை அப்படின்னா ஏடிஎம்கே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான பார்ட்டி தான். ஸோ அவங்க இருக்கிறனால தான் அவங்களோட தோல்வி இதானது. ஸோ வானதி மேடம் ஜெயிச்சது அது ஒரு விஷயம். அது ரெண்டாவது, அது எம்பிங்கிறதுனால அது ஒரு மாதிரியாக போயிடுச்சு, அதை விட்டுடலாம். அதை தாண்டி இன்றைக்கி டிஎம்கே ஜெயிச்சது காரணம் என்னென்னா, இவங்க 2 பேர்த்த தாண்டி இப்போ பிஜேபிக்கு ஆப்போசிட் அப்படின்னா டிஎம்கே மட்டும்தான் அப்படிங்கிறத தாண்டினால மட்டும்தான் டிஎம்கேக்கு வந்து ஓவரால் அங்கே ஓட்ஸ் வந்து அதிகமாக வந்தது. மற்றபடி வந்து டிஎம்கே வந்து நம்ம கொங்கு பெல்ட்டுக்கான கட்சி அப்படிங்கிறனால யாரும் ஓட் போட கிடையாது. பிஜேபி வந்துடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம் தான் அங்கே வந்து பெரும்பாலும் செயல்பட்டுச்சு. ஸோ அதை வந்து விஜய் அண்ணா உடைக்கிறார். ஸோ இப்போ இன்றைக்கி தேசிய கட்சிகளுக்கும் சரி, இங்கே இருக்கிற நம்ம ஸ்டேட் பார்ட்டிஸுக்கும் சரி, டேரெக்டாக ஆப்போசிட்டாக இருக்க ஒரு பார்ட்டினா ஃபுல் ஃபோர்ஸில் எதுக்கிறதுனா விஜய் அண்ணா தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு யங் பிளட்டு, ஒரு புது ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுனால கொங்கு பெல்ட்டில் விஜய் அண்ணாக்கு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற நிர்வாகிகளும் சரி, அடுத்து கொண்டு வர போகிற கேண்டிடேட்ஸும் சரி, ஸோ எல்லாமே வர்த்தபுளான கேண்டிடேட்ஸாக கொடுப்பாங்க. அந்த கேண்டிடேட்ஸுக்கும் அந்த லோக்கல்ஸில் வந்து ஒரு நல்ல செல்வாக்கும், அவங்க ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்டாகவும் இல்லை வந்து இதுக்கு முன்னாடி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி மக்களுக்காக தன்னோட கையிலேருந்து துட்டை செலவு பண்ண ஆட்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஜாதி ரீதியாகவோ இல்லை வந்து அந்த மாதிரி வந்து செலெக்ஷன்ஸ் இங்கே இருக்காது. அதனால் கொங்கு பெல்ட் வந்து tvk கையில் தான்.
ஓகே, நீங்கள் யங்ஸ்டராக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ நிறையா கட்சிகளில் இந்த மாதிரி இருக்கும்போது பொறுப்பு கொடுக்கல அப்படிங்கும்போது மன வருத்தங்கள் இருக்கும். உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
பொறுப்பு கொடுக்கலைங்கிறது மன வருத்தம். பொறுப்பு எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு அந்த மன வருத்தம் இருக்கும்.
சரி, அந்த கொஸ்டின் இப்போ நீங்கள் சொன்னதுனால நான் ஓப்பனாகவே கேட்டுறேன். நேற்று தான் வந்து வைஷ்ணவி அவர்கள் டிவிகேல சமூக வலைதளங்களில் ரொம்ப பிரபலமாக இருந்தவங்க வைஷ்ணவி. அவங்க வந்து வெளியில் வர்றாங்க. அவங்க இதற்கு முன்னரே வந்து என்னை வளர விட மாட்டேங்கிறாங்க, என்னை நெருங்கவே விட மாட்டேங்கிறாங்க, எனக்கும் கட்சியில் சரியான மரியாதை இல்லை, இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நாங்கள் அவங்கள மீடியா வழியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேரடியாக களத்தில் இறங்கி நாங்கள் பார்க்கல. நீங்கள் களத்தில் இருந்தே பார்த்துருக்கீங்க, அதே பெல்ட்டு சார்ந்ததுனால இந்த கேள்வியை கேட்குறேன். ஸோ நீங்கள் அவங்க என்ன அங்கே என்ன போஸ்டிங்கில் இருந்தாங்க, எதனால் அவங்க வெளியில் வந்தாங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வைஷ்ணவி அவங்களுக்கு வந்து எந்த போஸ்டிங்கும் கொடுக்கல. ஸோ அவங்க ஒரு உறுப்பினர் மட்டும்தான். நீங்களே சொல்லியிருந்தீங்க பிரபலமான ஒரு நபர்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க அதுக்கு முன்னாடி எப்படி பிரபலமாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு advocate student. So motivational speech இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் கொங்குபல்ட்டில் இருக்காட்டி அவங்கள பற்றி கொஞ்சம் தெரியும், அந்த ஏரியாவில் இருக்கேன்னு சொல்கிறேன். அது போக அவங்க ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க, பட்டாம்பூச்சி ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, பட்டர்ஃப்ளை ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்
அது பார்த்திங்கன்னா இவங்க ட்ரஸ்ட்டு வந்து ஒரு ட்ரஸ்ட் எப்படி செயல்படும்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் அவங்களோட ட்ரஸ்ட் அப்படி செயல்படாது, இவங்களோட ரீல்ஸ்க்காக மட்டும்தான் செயல்படும். அது மாதிரி இந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஃபுல்லாமே வந்து அவங்க பக்கா டிஎம்கே தான்.
ம் ம்
ஸோ இப்போ புதுசாலாம் வந்து டிஎம்கேலேருந்து வெளியே வந்த அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இவங்க பரம்பரை பரம்பரையாகவே டிஎம்கே ஃபேமிலிஸ் தான். நான் உங்களுக்கு பேசையில் கூட சொல்லியிருந்திருப்பேன், நிறையா ஸ்லீப்பர் செல் இப்போ விஜயநாம அந்த மாநாட்டில் கூட நிறைய பேர் ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட பிளாக் மார்க் க்ரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்லீப்பர் செல் தான் இவங்க. ஸோ எடுத்தோன்னா இங்கே வந்து யாருக்குமே போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்
டிவிகேல பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்துட்டா வேறு கட்சியிலேருந்து வந்துட்டாங்க, பெரிய வேறு கட்சியில் ஒரு பெரிய போஸ்டிங் இருந்தாங்க, அங்கேருந்து உதறி தள்ளிட்டு இங்கே வந்ததுனால இவங்களுக்கு போஸ்டிங்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே யார் ஒர்க் பண்ணுறாங்களோ, யார் மக்களுக்காக சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. சும்மா ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறனால, பிரபலமாக இருக்கிறனால எல்லாம் போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்த காரணம் இங்கே ஒரு பிளாக் மார்க் க்ரியேட் பண்ணணும், அவ்வளோதான். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இங்கே வந்து அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அவங்களோட பிரபலத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பிரபலப்படுத்திக்கலாம், இங்கே வந்தால் இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கும், ப்ளஸ் அந்த பப்ளிசிட்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து இங்கே ஒரு பிளாக் மார்க் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மெயின் அஜெண்டா. ஏன்னா அப்படி இல்லைன்னா கட்சி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்திருந்தாங்கன்னு வைங்களேன், வெளியே வந்து அடுத்த நாள் ஒரு 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே போயிட்டு இன்னொரு கட்சியில் சேர மாட்டாங்க, அதுவும் ஆப்போசிட்டில் இருக்க கட்சியில் சேர மாட்டாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது அது வந்து அவங்களுக்கான அஜெண்டா தான். ஸோ இங்கேருந்து வந்து அங்கே ஒரு பிளாக் மார்க் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது அதுதான் எல்லாத்துக்குமே தெரியும், உள்ள இருக்க எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்லை, அவங்க சில விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, என்னை நெருங்கவே விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு போஸ்டிங் கொடுக்கறத தடுக்கிறாங்க, சில ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி கட்சியில் இருக்கா? உண்மை என்ன?
அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை சார், அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க சொல்லியிருந்தாங்க மேடையில் வந்து நான் போய் ஆனந்தனாண்ட பேச ட்ரை பண்ணேன், அவங்க விடலை, செயின் போட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக மேடை ஏறி ஆனந்தனா சால்வையெல்லாம் போட்டார், இதெல்லாமே நடந்துச்சு. அவங்க ஃபுல்லாகவே பொய் தான் பேசுகிறாங்க. அவங்கள வந்து அவங்க பேசுகிற விஷயம் எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு ஒரு அஜெண்டா கொடுத்துருக்கு. அந்த ஏன்னா இங்கேருந்து வெளியே போனதுக்கப்புறம் தேட்டர் எப்படி வேணாலும் தூக்கி வாரி வீசும். ஸோ அதை தான் அந்த விஷயத்தை தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே. அவங்க சொல்கிறாங்களே பெண் என்பதால் தான் எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, அங்கே உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ பூத் கமிட்டி மீட்டிங்கில் கூட அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலையே.
அனுமதி கொடுக்கப்படலைன்னா அவங்க பெண்ணுன்றதுனால அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நிறையா பெண்கள் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் அந்த மாவட்டங்களில் நிறைய பெண்கள் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. இன்னும் ஒர்க் போஸ்டிங்கே இல்லாமல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அண்ணா சொல்கிறதும் அதுதான். இங்கே வந்து போஸ்டிங் முக்கியம் இல்லை. நீங்கள் யார் மக்களுக்கு, அவங்க மக்களுக்கு என்ன சேவை செஞ்சாங்க? ஏதாவது ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு இது அவங்க சேவை செஞ்ச மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்க செய்யவும் கிடையாது. அவங்க பண்ணது எல்லாமே ரீல்ஸ் மட்டும்தான் பண்ணாங்களே ஒழிய மக்களுக்கு சேவை எதுவுமே பண்ண கிடையாது. சேவை பண்ணுறவங்களுக்கு தான், சேவை மனப்பான்மையோடு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அங்கே முன்னுரிமை, மற்றபடி கிடையாது. போஸ்டிங்குமே எல்லாத்துக்கும் போஸ்டிங் கொடுத்தோன்னே இங்கே வந்து உட்காந்துடலாம், அவங்க கையில் அதிகாரங்கிற விஷயம்லாம் கிடையாது. போஸ்டிங் கொடுக்கணும், யார் அங்கே நல்லா வேலை செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு போஸ்டிங், அவ்வளோதான். அதை தாண்டி அவங்க எந்த ஒர்க்கும் பண்ணல, அதனால் எந்த போஸ்டிங்கும் கொடுக்கல. எடுத்தோன்னே அதான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ரீல்ஸ் மோகம் ஒரு பிரபலங்கிறனால எல்லாம் போஸ்டிங் கொடுத்துட மாட்டாங்க. அப்படி பார்த்தா ஒரு பாலாஜி அண்ணனுக்கு கூட போஸ்டிங் கொடுக்கலையே, தாடி பாலாஜி கூட. பிரபலத்தை பேஸ் பண்ணியெல்லாம் இல்லை. இங்கே யார் மக்களுக்கு வேலை செய்கிறாங்க? ஸோ அங்கே லோக்கல்ஸில் கொடுக்கல, லோக்கல்ஸில் இருக்க சப்போர்ட் வேணும். அவங்க வந்து ஒரு போஸ்டிங்கை டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்லணும், அதுக்கான ப்ரூஃப்ஸ் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் வெறும் ரீல்ஸ் போட்டால் நான் ஒரு பிரபலமாக இருக்கேன், எனக்கு போஸ்டிங் வேணும்னா எப்படி கொடுப்பாங்க? அதை கொடுக்க மாட்டாங்க.
ஓகே, இப்போ அவங்க இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருந்தாங்க, தவெக இன்னும் ஒரு பிஜேபி, இன்னும் ஒரு பிஜேபி அப்படின்றத. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் டிஎம்கே ஆப்போசிட் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபி, யாரெல்லாம் பிஜேபி ஆப்போசிட் பண்ணுறாங்களோ அவங்களாம் ஊபி செய்கிறாங்க. இதுதான் வந்து ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பிரதானமாக செய்யக்கூடிய விஷயம். இன்றைக்கி டிஎம்கே போயிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பிரதானமாக அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் அவங்களும் சொல்லுவாங்க.
இல்லை, கம்பேரிசனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் ஏன்னா அவங்க உங்கள் கட்சியில் இருந்தவங்க, கட்சியில் செயல்பட்டவங்க, அவங்க திடீர்னு TVK equal to BJP அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் எப்படி?
அவங்க இங்கே எந்த செயல்பாடுமே பண்ணலைங்க. நான் தான் சொன்னேன், சும்மா ரீல்ஸ் போட்டதோடு சரி, அவங்க எந்த செயல்பாடுமே கட்சிக்குன்னு அவங்க எந்த ஒர்க்கும் பண்ண கிடையாது.
ஓகே,
ரீல்ஸ் போடுறது மட்டும்தான் அவங்களோட முழு நேர தொழிலாக இருந்துச்சு. அதை வச்சு அப்புறம் பப்ளிசிட்டி தேடிட்டாங்க, அவ்வளோதான்.
ஸோ ஜென்ரலாக பெண்களுக்கு டிவிகேல என்ன மாதிரியான மரியாதை வழங்கப்படுகிறது? நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்களே, ஏதாவது ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும்?
பெண்களுக்கு அதான் வேலை செய்கிறவங்களுக்கு முன்னுரிமை. அது ஆண் பெண் அப்படிங்கிற பேதமெல்லாம் கிடையாது.
ஓகே.
நிறையா நீங்கள் பார்க்கலாம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் மாவட்ட தலைவர் போஸ்டிங் கூட ஒரு பெண் உட்காருவாங்க.
ம்.
நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. ஆண் பெண் எந்த ஒரு வித்தியாசமே கிடையாது. இங்கே வந்து நீ அந்த ஜாதி இந்த ஜாதி, கருப்பாக இருக்க சிவப்பாக இருக்க, ஆண் பெண் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஆல் are equal. அதுதான் வந்து விஜயனா சொல்கிறாரு, ஆனந்தனாவும் அதை பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் பெண்களுக்கு தனியாக ஒரு பெண்கள்னால ஒதுக்குறாங்க, ஆண்கள்ங்கிறங்காட்டி முன்னுரிமை கொடுக்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நிறைய இடங்கள்ல பெண்கள் தான் இன்றைக்கி முன்னிலை நிறுவ போஸ்டிங் எடுத்திருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த மாதிரியான ஒரு அலிகேஷன்ஸ் வைக்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
ஓகே, இப்போ ஜென்ரலான ஒரு கேள்வி, டிவிகேவை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் இன்ன வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட், ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதுவும் ரசிகர்களுக்காக ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்தாரு. 2026 தேர்தல்ன்றது இன்னும் சற்றேற ஒரு வருடங்கள் கூட கிடையாது. ஸோ அதுக்குள்ளே விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கணும், அதற்கப்புறம் களப்பணி செய்யணும். இன்னும் களப்பணி இப்போ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் விஜய் அவர்கள் நேரடியாக களத்துக்கு இறங்கணும். ஸோ இந்த டைம் கேப்புக்குள்ளே அதை பண்ணி அவரால் சக்ஸஸ் பண்ணிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக முடியும் சார். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கல, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மாநாடு நடத்த சொல்லுங்கன்னாங்க, நடத்தி காட்டிட்டாரு, சக்ஸஸ். அது எவ்வளோ எப்படி ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. மாவட்ட போஸ்டிங் இருக்காங்களா, ஆளு இருக்காங்களா, எல்லா மாவட்டத்துக்கும் போஸ்டிங் இருக்கு.
கமிட்டி ஆளுங்க இருக்காங்கன்னு பூத் கமிட்டி மாநாடே நடத்தி காமிச்சிட்டார். ப்ரெஸ் மீட் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அது ஒரு ஜென்ரலாக அவரோட விஷயம் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார். இன்னும் வருவார். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே தான் டைம் இருக்குது. இந்த டைமில் அவரோட எஃபர்ட் எப்படி இருக்கும், இப்போ ஒரு சின்ன அவரோட பர்சனல் அந்த ஃபிலிம் விஷயம் போயிட்டுருக்கு. அதை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கார், இதை முடிச்சதுக்கப்புறம் நான் வரப்போகிறேன், அந்த நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே பார்க்க போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி இன்றைக்கி எப்படி செயல்பட்டுட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி இன்றைக்கி எதிர்க்கட்சி எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தான் இந்த பேலன்ஸ் இருக்க. இந்த 8-9 மாதங்கள் வந்து tvk vijay அண்ணா செயல்பட்டு காட்டுவார். அடுத்த 2026 ஆளுங்கட்சி எப்படி இருக்குங்கிறத அவர் காட்டுவார். அதுதான் விஷயம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் போயிட்டாங்க, அது ஓகே. நீங்கள் இப்போ சொல்லும்போது அவங்க ஒன்றும் செய்யலை, அதனால் வெளியில் போயிட்டாங்கன்றீங்க. பட் ஆனால் இவ்வளோ நாளாக அவங்கள பாராட்டி பேசிக்கிட்டு இருந்த சிலரும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவரும் இல்லை மற்ற சிலரும் பொதுவான விஜய் ரசிகர்களும் சரி, இப்போ அவங்க வெளில போனதுக்கப்புறம் அவங்கள பற்றின ஒரு தவறான கமெண்ட்ஸு, ஆபாசமான கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக விஜயண்ணாமே அந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வந்து ஆதரிக்க மாட்டார். அவருமே கண்டிப்பாக அதை அப்போஸ்டாக பண்ணுவார். ஸோ அது அவர் 100% விரும்ப மாட்டார். ஒரு tvk தோழர்களுக்கு நான் இந்த காணொலி மூலமாக ஒரு விஷயத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ஆபாசமான தரம் தாழ்ந்த கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ண வேண்டாங்கிறது என்னோடய விருப்பம் மட்டும் இல்லை, விஜயண்ணாவுடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். ஸோ அதை யாரும் பண்ண வேண்டாம். ஸோ யாரும் வாண்டடாக பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் அந்த உணர்ச்சி வசத்தில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுவும் ஸ்டாப் பண்ணிப்பாங்க. இதை பார்த்துட்டாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிப்பாங்க.
ஓகே, எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.